ஈழத்தமிழர்கள் ரொம்ப பாவம். ஈழத்தமிழர்கள் அவங்க விடுதலைக்காக போராடிட்டு இருக்கிற காலத்துல இருந்து அவங்க இழந்தது வந்து திரும்ப அவங்களால பெறவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்காங்க, சொந்தத்தை இழந்திருக்காங்க, பந்தத்தை இழந்திருக்காங்க, நிலத்தை இழந்திருக்காங்க, வீட்டை இழந்திருக்காங்க, எல்லாத்தையுமே இழந்து நாடு நாடா ஓடி இருக்காங்க. இது வந்து வெளியே இருந்து செய்தித்தாள் பார்த்து சொன்னாக்கா அந்த அளவுக்கு போய் சேராது. கூட அனுபவிச்ச ஒருத்தர்கிட்ட இருந்து தகவல் சேகரிச்சு நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லி, 1985ல கத்தர்ல வேலைக்கு போறேன். 86ல எனக்கு அங்க ஒரு ஈழத்தமிழர்களுடைய நட்பு கிடைக்குது. அவரு ஒரு ஷேக் வீட்டுல டிரைவரா வேலை செய்யறாரு. பல முறை என்னை வந்து பேசி சந்திச்சு போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு அவரை பத்தி விசாரிக்க சொன்னாரு எங்க டீம்ல இருக்கிற ஒரு ஈழத்தமிழர். அவருக்கு ஓரளவு அரசல் புரசலா தகவல் தெரிஞ்சு. அப்போ அவர்கிட்ட பத்தி நான் விசாரிச்சேன், உங்க குடும்ப பின்னணி என்ன, அது ஏது சமாச்சாரம் விசாரிக்கும் போது அவர் வந்துட்டு யாழ்ப்பாணத்துல ஒரு நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு ஒரு பையன்தான். அவரு அப்பா வந்துட்டு யாழ்ப்பாணத்துல பெட்ரோல் பங்க் வச்சிருக்காரு. பெட்ரோல் பங்கு, லாரி டிரான்ஸ்போர்ட், நல்ல வசதியான குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்தவர், பெயர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், அவரு 84ல நினைக்கிறேன், சில விஷயங்கள்லாம் வரிசையா நடந்தது. அப்போ சிலோன்ல அங்க இருக்கிற ராணுவம் பிடிச்சிடுச்சு. எதுக்காக பிடிச்சது, என்ன சமாச்சாரம் விசாரிக்கும் போதுதான் தெரியுது, இவர் லாரி ஓட்டிட்டு போறாரு. போகும்போது சாலையோரத்துல நின்றுட்டு இருந்த நாலஞ்சு போலீஸ்காரங்க, நாலஞ்சு மிலிட்டரிக்காரங்க, அவர் சொல்ற ஸ்டைல்ல சொன்னோம்னாக்கா அப்படி போற போக்குல சட சடன்னு ஏத்திட்டு போயிட்டேன். ஒரு கட்டத்துல அவங்க பின்னால துரத்தி வந்து ஷூட் பண்ணதுல டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, லாரி நின்று போச்சு, நான் இறங்கி தப்பிச்சு ஓட முடியல. என்ன மடக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு போய் உள்ள வச்சு கடுமையான சித்திரவதை, ராணுவ சித்திரவதைனா எப்படி இருக்குன்றது தெரியும், அவ்வளவு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இவர் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு வந்திருக்காரு. இதுல அவரை பிடிக்கும் போது, தப்பிச்சு ஓடும் போது அவரை பிடிக்கும் போது ராணுவ துப்பாக்கியில சுட்டிருக்காங்க. சுடும்போது அவர் வயித்தை கிழிச்சிட்டு போயிருக்கு குண்டு. கிழிச்சிட்டுனாக்கா மேலோட்டமா கிழிச்சிட்டு போயிருக்கு, உள்ள நுழையில. ஆனா வயிறு கிழிச்சதுல கடுமையான ரத்தப்போக்குல அவர் மயங்கி விழுறாரு. ஆள் நல்லா செம்மையா இருப்பார் மனுஷன். என்ன சின்ன வயசு, ஒரு 28 29 வயசுக்குள்ளதான் இருக்கும். மயங்கி விழுறாரு, ராணுவம் தூக்கிட்டு போயிடுச்சு. அங்க இருந்து கொஞ்ச காலம் அந்த வைத்தியம் எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் அவங்க சித்திரவதை எல்லாம் பண்ணி அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்து அங்கிருந்து ஒரு பாஸ்போர்ட் ரெடி பண்ணி கத்தாருக்கு அவர் வேலைக்கு வர்றாரு. நல்லா கவனிக்கணும், வசதியான குடும்பம், எந்த குறையும் இல்லை, நல்ல செல்வமான செல்வாக்கான குடும்பம். இவர் அங்கிருந்து தப்பிச்சு ஒரு ஏஜென்ட் மூலமா விசாவை எடுத்து கத்தாருக்கு வேலைக்கு வர்றாரு. என்னுடைய நேரம் பாருங்க, அவர் வந்து என்னை சந்திக்கணும், அவர் இந்த சம்பவங்கள்லாம் எனக்கு சொல்லணும்னு இருந்திருக்கு. அவருடைய கதையை முதல்ல சொல்லிடுறேன். வந்துட்டார். வந்த உடனே கொஞ்சம் கொஞ்ச நாளா அப்புறமா என்னோட நெருக்கம் அதிகமானதுக்கு அப்புறமா அவர் குடும்பத்தை பத்தி பேசும்போது, தன்னை பத்தி தனிப்பட்ட முறையில அவர் சொல்லும்போது அவர் சொல்றாரு ஒரு விஷயம். அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. அவர் மனைவியை விட்டு இவர் வரும்போது அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. அந்த சூழ்நிலையில இவர் வந்துடுறாரு.
இராணுவத்திட்ட சிக்கினதுல இருந்து அவர் குடும்பத்தோட தொடர்பு கொள்ளவே வாய்ப்பில்லை அப்படி இருந்திருக்கிறார். அங்கிருந்து கொழும்பு வந்து கொழும்புல இருந்து பாஸ்போர்ட் ரெடி பண்ணி வர்ற வரைக்கும் அவருக்கு சில கான்டாக்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் போல இருக்கு. வர்ற வரைக்கும் யாரோ ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அவர் டீட்டெயில் எனக்கு சொல்லலை, பல விஷயங்கள் சொல்லலை, சும்மா மேலோட்டமா அவர் சொன்னார். இதை எதுக்கு சொல்றாங்கிறத நல்லா கவனிங்க, பிற்பாடு சொல்றேன். அங்கிருந்து தப்பி அவரு கத்தர் வந்துடுறாரு. கத்தர்ல வந்துட்டு ஒரு மாசம் கழிச்சு ஒரு நண்பனுக்கு ஃபோன் பண்றாரு அங்கிருந்து, கத்தர்ல இருந்து. அதுக்கப்புறமா தான் அந்த குடும்பத்துக்கே தெரியுது இவர் உயிரோட இருக்கிறாருங்க. அது வரைக்கும் இவர் குடும்பத்தோட வந்து கான்டாக்ட் பண்ணாங்கனாக்கா மிலிட்ரி வந்து குடும்பத்தை வச்சு இவர் மறுபடியும் திருப்பி வந்து பிடிச்சிருவானுங்க. ஸோ இவர் அது வரைக்கும் கான்டாக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் பேசினாங்க. பேசும்போது இவருக்கு தெரிய வருது, பிரசவத்துல குழந்தை பிறந்த உடனே அவர் மனைவி இறந்து போயிடுறாங்க. பாருங்க, ஈழத்தமிழர்கள் எதை இதெல்லாம் இழக்கிறாங்க பாருங்க. இப்ப நான் அவர்கிட்ட கேட்கிறேன், நீங்க போய் இந்த மாதிரி இராணுவத்து மேல லாரி ஏற்றி கொண்டீங்கன்னா நீங்க என்ன அந்த இயக்கத்தை சேர்ந்தவரான்னு கேட்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அங்க இருந்த சம்பவத்துல மனசு பொறுக்காம நாமளே இது மாதிரியான சில வேலைகள்ல இறங்குறோம். என்ன மாதிரி இன்னும் சில பேர் செய்திருக்காங்க. அவங்களும் சில பேர் சிக்கினவங்க உயிரையும் விட்டுருக்காங்க இராணுவத்துல போய். அதாவது ராணுவத்துல உயிரை விட்டுருக்காங்கன்னா ராணுவம் கொள்ளுது, சுதந்திரத்துக்காக அவங்க போராடுறாங்க. நல்லா கவனிக்கணும். 83 அந்த நேரத்துல வந்து இலங்கையில ஒரு 4-5 இயக்கங்கள் இருந்தது. பிளாட்டு, டெலோ அப்படி அவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தனித்தனியா போராடிட்டு இருந்தாங்க. ஒரு அமைப்பை சேர்ந்தவர் வந்துட்டு 2 பேர், kuttimani, jagan. இந்த 2 பேரும் என்ன பண்ணிருக்காங்க, யாரோ ஒரு போலீஸ்காரரை வந்து கொலை பண்ணிட்டாங்கன்ட்டு அந்த 2 பேருக்கும் கடுமையான தண்டனை, கோர்ட்டுல தண்டனை கொடுத்துடுறாங்க, மரண தண்டனை 2 பேருக்கும். ஆனா அந்த குட்டிமணின்றவரு சமுதாய உணர்வு உள்ளவர், என்ன மரண தண்டனை கொடுக்க போறீங்க, நான் சாக போறேன், இருந்தாலும் யாருக்காவது பயன்படணும். அந்த நேரத்துல வந்து இந்த கண்ணு மட்டும்தான் வந்து தானம் செஞ்சிட பழக்கம் இருந்தது. அவர் என் கண்ணு ரெண்டையும் யாராவது 2 பேருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவனுக்கு போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, கொண்டுட்டு போய் வச்சு, நான் சொல்லல, எல்லாம் பத்திரிகை செய்தி, கொண்டு போய் வச்சு உள்ள வச்சு அடிச்சு மரண தண்டனை விசாரிச்சுல நீ என்ன அடுத்தவனை கண்தானம் பண்றதுன்னு உயிரோட kuttimani ஜெகனுடைய கண்களை பிடுங்கி கீழே போட்டு அவனுக்கு பூட்ஸ் காலில் மிதிச்சானுங்க. இந்த தகவல் வந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த kuttimani jagan வந்து கொலை முடிஞ்சதும் அவங்க 2 பேரும் கொன்ற பிறகு அதை தவிர்த்து தண்டனைன்னு சொல்ல முடியாது, சித்திரவதை செய்து கொலை செய்திருக்காங்க போலீஸ். இந்த தண்டனை வந்ததும் இங்க தமிழ்நாட்டுக்கெல்லாம் தகவல் வருது இல்லையா? அப்போ 84ன்னு நினைக்கிறேன். அப்போ 84ல சென்னையில உள்ள கல்லூரி மாணவர்கள், நல்லா கவனிக்கணும், 84 வரைக்கும் சென்னையில உள்ள கல்லூரி மாணவர்கள் தான் வந்துட்டு சமுதாய பிரச்சனைகளுக்காகவும் மொழி வாரியான பிரச்சனைகளுக்காகவும் போராடி இருக்காங்க. சென்னையில சென்னை பல்கலைக்கழகத்துடைய கட்டுப்பாட்டுல உள்ள அத்தனை கல்லூரிகளும் மெட்ராஸ்ல ஊர்வலம், பெரிய அளவுல போராட்டம். எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாள்ல அப்போ சிலோனுடைய அதிபரா இருந்தவர் ஜெயவர்தன், அவர் இங்க வரார், மெட்ராஸ் ஏர்போர்ட்ல வந்து இறங்க வர்றாரு. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இங்க இருந்து அவ்வளவு பெரிய கூட்டம் போகுது, பெரிய பெரிய பதாகைகள்லாம் எடுத்துட்டு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடக்குதாங்க. இவர் இங்க வரக்கூடாது ஜெயவர்தன, கொலகாரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி செய்து இந்த இப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த அளவுக்கு kuttimani jagan தனிப்பட்ட தியாகம் இல்லை, அது அந்த இனத்துக்காக அவங்க கொடுத்தது. இதுக்கு பிறகு கடைசியா வந்த ஒரு இயக்கம் தான் இவங்க. இவங்களும் வந்து எப்படி தானா தான் இயங்குறாங்க, தானா தான் போராடுறாங்களே தவிர ஈழத்தமிழர்களுக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லி ஏமாத்தி பல பேர் வாழ்றாங்க. இனிமேலும் ஈழத்தமிழர்கள் ஏமாற மாட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்தாச்சு. ஆனா அந்த நேரத்துல எவ்வளவு பேரு குடும்பத்தை சொந்த பந்தத்தை இழந்து விடுதலைக்காக போராடி இருக்காங்க. அவங்க எல்லாம் பெரிய தியாகிகள். ஏன்?